வணக்கம் ரெட் நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி புழலில் வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டுமான பணிகளை அமைச்சர் பி கே பாபு ஆய்வு செய்தார் சென்னை புழல் காந்தி பிரதான சாலையில் வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சுமார் பதினான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சிஎம்டிஏ சார்பில் சென்னை மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி கட்டிட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன தரைத்தளம் மற்றும் மூன்று மாடிகளை கொண்ட பள்ளி கட்டிட பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது இந்த பணிகளை இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும தலைவருமான பி கே பாபு நேரில் ஆய்வு செய்து சிஎம்டிஏ உறுப்பினர் செயலர் பிரகாஷ் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் கட்டுமான பணிகள் மற்றும் மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து கேட்டறிந்தார் இந்த ஆய்வின் போது சென்னை வடகிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் எஸ் சுதர்சனம் மாதவரம் மண்டல குழு தலைவர் நந்தகோபால் மண்டல ஆணையர் குமாரசாமி மாதவரம் வடக்கு பகுதி செயலர் வழக்கறிஞர் புழல் எம் நாராயணன் பள்ளி தலைமை ஆசிரியர் ஜான்சிராணி வட்ட செயலாளர்கள் குப்பன் சந்துரு சுந்தரேசன் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் ஜே ரவி முன்னாள் கவுன்சிலர் அகிலா அந்தோனி முன்னாள் வட்ட செயலாளர் புழல் சரவணன் இளைஞரணி ஏவிஆர் அருண் சித்தார்த் திருநாவுக்கரசு மற்றும் மாநகராட்சி கல்வித்துறை மின்வாரிய செயற்பொறியாளர் கிறிஸ்டபர் லியோராஜ் உதவி செயற்பொறியாளர் பாலச்சந்தர் உதவி பொறியாளர் கருணாநிதி உள்ளிட்ட பள்ளி ஆசிரியர்கள் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கப்பட்ட இந்த நடுநிலைப் பள்ளியானது இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் சுதர்சனம் அவருடைய கோரிக்கையின் அடிப்படையில் மாண்மிகு முதலமைச்சர் அவருடைய உத்தரவு பிணங்க வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ஒரு புதிய பள்ளி கட்டிடத்தை வடிவமைத்திருக்கின்றோம் இந்த கட்டிடமானது ஏற்கனவே அறுநூற்றி இருபத்தி மூன்று பிள்ளைகள் தற்காலிக பள்ளிக்கூடங்களில் இருந்து வருகிறார்கள் இந்த பணி நிறைவுற்று அந்த பிள்ளைகள் இந்த கட்டிடத்தில் படிக்க வருகின்ற பொழுது மிக பெரிய அளவு அவர்களுக்கு மனதில் ஒரு உற்சாகத்தையும் எழுச்சியும் உண்டாக்கும் அந்த வகையில் பதினான்கு கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுகின்ற இந்த கட்டிடம் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் இந்த மாணவ செலவுகளுடைய பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கப்படும் மிக சிறந்த முறையில் தனியாருக்கு நிகராக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த கட்டிட பணிக்கு பெரிதும் ஒத்துழைப்பில் நிறுத்திய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு அண்ணன் உட்பட எங்கள் துறையினுடைய செயலாளர் கார்கர் ராவ் எங்கள் துறையினுடைய எம்எஸ் பிரகாஷ் இந்த பணிகளை மேற்பார்வையிடுகின்ற துறையினுடைய எஸ்சி சி ராஜன் பாபு உள்ளிட்ட அனைவருக்கும் துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் இதில் ஒரு ஐடெக் லேபும் ஒரு நூலகமும் இடம்பெற்றிருக்கின்றது கூடுதல் வசதிகளை இந்த கல்லூரியினுடைய பிரின்சிபால் முதல்வர் கோரியிருக்கின்றார் அவைகளையும் நிறைவேற்றித் தர உத்தரவிட்டிருக்கின்றோம் நேற்று முதலமைச்சர் பேசும்போது தமிழ்நாடு அணியா டெல்லி அணியா அப்படின்ற ஒரு வார்த்தை முன் வச்சிருந்தாரு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தார் நாங்கள் மட்டுமா தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோம் திமுகவும் தேசிய கட்சியோட தான் கூட்டணி வச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருந்தாரு அவங்க முதல்வர் சொன்ன அர்த்தம் டெல்லியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா குறிப்பிட்டு சொன்னது எடுத்துக்கொள்வருடைய கருத்துக்கள் எப்படி வேண்டாலும் எடுத்துக்கொள்ளலாம் எங்கள் முதல்வர் கருத்து மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதாவா தமிழகத்திலே ஆளுகின்ற திராவிட முன்னேற்றக் கழகமா என்ற கோணத்தில் தான் சொன்னார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பலம் நாளுக்கு நாள் நிரூபிக்கப்பட்டு வருகின்றது திராவிட முன்னேற்ற கழகத்திலே வாக்கு வங்கி நாளுக்கு நாள் இதுபோன்ற மாநாடுகள் பேரணியால் வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டே வருகின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அசைக்க முடியாத சக்தியாக மிக முதல்வர் அவர்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் அரியணை அமர்வதை எந்த சிக்கியாலும் படிக்க முடியலை